விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். அமெரிக்காவினுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஈரானினுடைய சைபர் தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறார். அவரினுடைய மிக அவரினுடைய நெருங்கிய வட்டாரங்களும் இந்த சைபர் தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக உங்களோடு இணைந்து கொள்கிறோம். அமெரிக்காவினுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதி என்று நாங்கள் ஏன் குறிப்பிடுகிறோம் என்றால், பொதுவாக அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக அவர் பதவியேற்க இருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் பகுதியில். அதுவரை ஜோ பைடன் ஜனாதிபதியாக இருப்பார். இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதி பதவிக்கு வந்ததன் பிறகுதான் அவரை ஜனாதிபதி என்று கருத இயலும். தற்போது வரை தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்பினுடைய மிக முக்கியமான ஆவணங்கள் ஈரானினுடைய சைபர் தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக அவரினுடைய இமெயில் மற்றும் மின்னஞ்சல் உள்ளிட்ட பல்வேறு முக்கியமான விடயங்கள் மற்றும் அவருடைய தொடர்பாடல் விடயங்கள், ஆவணங்கள் இவ்வாறு சைபர் தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்க ஜனாதிபதி ஆக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய எஃப் பி ஐ பணிப்பாளராக நியமிக்க இருக்கின்ற காஷ் பட்டேலினுடைய தொடர்பாடல் ஆவணங்களும் ஈரானினுடைய சைபர் தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சர்வதேச சி என் என் செய்திச் சேவை இதனை செய்தியாக வெளியிட்டிருக்கிறது. டிசம்பர் மூன்றாம் தேதி இந்த செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. அதோடு இந்த செய்தியை இப்போதுதான் உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். அதோடு அவரினுடைய சட்டமா அதிபராக நியமிக்கப்பட இருக்கக்கூடிய டி அவர்களினுடைய சில மிக முக்கியமான ஆவணங்கள் சீனாவிலிருந்து இயங்கக்கூடிய சில சைபர் தாக்குதல்தாரிகளால் அவைகளும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக, கண்காணிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சி என் என் செய்தி சேவை வெளியிட்டுள்ள இந்த செய்திக்கு டொனால்ட் ட்ரம்பினுடைய பேச்சாளர் அலெக்ஸ் பிரிஃபியர் மிக முக்கியமான பதில் ஒன்றை வழங்கியிருக்கிறார். அதில் அவர் ஈரானினுடைய தீவிரவாத செயற்பாடுகள் என்றுதான் வர்ணித்திருக்கிறார். அவர் அங்கே தெரிவித்திருக்கிறார், எஃப் பி ஐயினுடைய பணிப்பாளராக பொறுப்பேற்க உள்ள காஷ் பட்டேலினுடைய முக்கிய ஆவணங்கள் கண்காணிக்கப்பட்டு சைபர் தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டமை தொடர்பில் நாங்கள் ஆழமாக விசாரித்து வருகிறோம் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை இன்னும் சில தாக்குதல்களும் அங்கே பதிவாகி இருப்பதாக சி என் என் செய்தி சேவை வெளியிட்டிருக்கிறது. செய்திகள் சர்வதேச சி என் என் செய்திக்கு அமைவாக மிக முக்கியமாக அமெரிக்கா ஜனாதிபதியினுடைய மிக முக்கியமான நபராக கருதப்படுகின்ற மற்றொருவரினுடைய அவரினுடைய அதாவது தேர்தல் கால செயற்பாடுகளோடு இணைந்த சில ஆவணங்களும் இதன் போது சைபர் தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் போது டொனால்ட் ட்ரம்பினுடைய மின்னஞ்சல் ஆவணங்கள் புலனாய்வு தகவல்களாக கண்காணிக்கப்பட்டு அவை ஜோ பைடனினுடைய முகாமுக்கு வழங்கப்பட்டதாக, ஈரானினால் அது மேற்கொள்ளப்பட்டதாக ஏற்கனவே குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. என்றாலும் ஈரான் அதனை முற்றாக மறுத்திருந்தது. குறிப்பாக ஜோ பைடனினுடைய முகாம் என்று வருகின்ற போது கமலா ஹாரிஸினுடைய முகாம் அது அவர்கள் தகவல்களை பெற்றுக்கொண்டார்கள் என்று குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. ஆனால் ஈரான் குறிப்பிட்டிருந்தது, தாங்கள் ஜனாதிபதி தேர்தலில் எந்த விதமான இவ்வாறான செயற்பாடுகளிலும் இணைந்து கொள்ளவில்லை என்று தெரிவித்திருக்கிறது.
இந்த நிலையில் ஈரான் தான் இப்போது இந்த சைபர் தாக்குதலுக்கு பொறுப்பு என்று கூறப்பட்டாலும் ஈரானினுடைய தரப்பிலிருந்து இதுவரை எந்த உத்தியோகபூர்வ தகவல்களும் வெளியிடப்படவில்லை. அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்பினுடைய மிக முக்கியமான ஆவணங்கள் மின்னஞ்சல் வாயிலாக கண்காணிக்கப்பட்டு சைபர் தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை அவருடைய சில மிக முக்கியமான ஆவணங்கள் அங்கே ஹேக் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பான விரிவான தகவல்களை நாங்கள் தொடர்ந்தும் வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.